பலவீனனுக்கு எனது பலன் தருகிறார். என்ன செய்யறாரு? பலன் தருகிறார். அப்படிதானே? என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. நீங்க அதை சொல்லி பாருங்க. உங்களுடைய பலவீனங்கள் அதிகமாக இருக்கும் பொழுது நீங்க அதிகமாக அதை சொல்லி சொல்லி பாருங்க, உங்களுக்கு ஒரு பலன் என்ன செய்யும்? வந்துடும். சமயங்கள்ல இந்த எனக்கு அதிகமாக பலன் இருக்கும்போது நான் சொல்வேன், ஆண்டவர் தாவீது ராஜா சொல்லியிருக்காரு, உம்மாலே ஒரு கோட்டைக்குள் பாய்வேன், தம்மாலே ஒரு மதிலை தாண்டுவேன்னு இருக்கு. மதிலை தாண்டுவேன்னு இருக்கு. நான் மதிலெல்லாம் தாண்டாண்டா கட்டில இருந்து கீழே இறங்கி நடக்கிறதுக்கே நீ விடுமே அப்படின்னு சொல்லி என்ன செய்வேன்? சொல்லுவேன். ஆண்டவர்கிட்ட அப்படி பேசுற மாதிரி நான் நினைச்சிருக்கேன், மதிலெல்லாம் தாண்ட முடியாது, தாண்ட வேண்டாம், இந்த கட்டில இருந்து இறங்கி நான் என்ன செய்யணும்? நடக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்வேன்? கேட்பேன் ஆண்டவர். அப்படி நாம என்ன செய்யணும்? நம்முடைய பலன் ஆண்டவர் உடனே பாருங்க, ஒரு பூஸ்டிங் மாதிரி ஒரு பலன் நமக்கு என்ன செய்யும்? கிடைக்கக்கூடியதாக என்ன செய்யும்? இருக்கும் பாருங்க. அதனால அந்த பவுலப்போஸ்தலன் எவ்வளவு பெரிய ஒரு படிப்பாளி, கமாலியல்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய ஞானி, ஒரு பண்டிதர்கிட்ட என்ன செய்தாராம்? படித்தவராம் அவர். அப்படி இருக்கும் பொழுது அவருக்கு கண் சொல்றாங்க, ஒரு அந்த அவருடைய நோயை பற்றி அவர் வெளிப்படையா சொல்லலை. ஆனா வேத ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அவருடைய கண்ணிலிருந்து எப்போதும் நீர் வடிஞ்சுக்கிட்டே என்ன செய்யுமா? இருக்குமா. அவருடைய கண்களிலிருந்து நீர் வடிஞ்சுக்கிட்டே இருக்கும். இப்போ நான் இருக்கேன், நான் வந்து உங்களுக்கு ஏதோ ஆலோசனைகள் சொல்றேன். என்னுடைய கண்ணிலேருந்து நீர் வடிஞ்சுக்கிட்டே இருந்துச்சுன்னா என் மூஞ்ச பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? நல்லா இருக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அருவருப்பாக இருக்கும் இல்லை பார்க்குறதுக்கு? அப்படிதானே? கண்ணில் நீர் வடிஞ்சிக்கிட்டு அதுலேருந்து கண்ணில் இருந்து அழுக்கு எல்லாம் வெளியே வந்துட்டு இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? அசிங்கமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில இருந்தவர் தான் பவுலப்போஸ்தலனாக எனக்கு இருந்தார். அதனால தான் அது ரொம்ப அசிங்கமாக இருக்குன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட என்ன செய்தாரு? இந்த முள்ளை என்ன விட்டு என்ன செய்யுங்க, நீக்கிருங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி கேட்டாரு. ஆனால் ஆண்டவர் அதுக்கு சொல்ல பார்த்தா என்னது? என் கிருபை உனக்கும் போதும், பலவீனத்துல என் பலன் பூரணமாய் விளங்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். பாருங்க, பலவீனம் இருந்தாலும் அந்த பலவீனத்தை வச்சுக்கிட்டே நம்ம ஆண்டவருக்கு என்ன செய்யணுமா? ஊழியம் என்ன செய்யணும்? செய்யணும். நம்ம என்ன செய்யணும்? பலவீனமாக இருக்கும் பொழுதே ஆண்டவருக்கான காரியங்களை என்ன செய்யணும்? செய்யணும். ஏன்னா ஆண்டவர் தான் அனுமதிச்சிருக்கிறாருன்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும்? நினைக்கணும். இது இந்த பலவீனங்கள் மட்டும் இல்லை, வீட்டில் உள்ள பிரச்சனைகள், தெருவில் உள்ள பிரச்சனை, ஊரில் உள்ள பிரச்சனை, சமூக பிரச்சனை, எல்லா பிரச்சனைகளும் ஒரு பக்கம் இருந்தாலும் ஆண்டவருக்கான காரியங்களை நம்ம என்ன செய்யணும்? செய்யறதுக்கான பலனை ஆண்டவர்கிட்ட நம்ம என்ன செய்யணும்? கேட்டு என்ன செய்யணும்? பெற்றுக்கொள்ளணும். ஆண்டவருக்கான பலனை, ஆண்டவருக்கான ஒரு நல்ல செய்திகளை நம்ம மற்றவங்களுக்கு சொல்றதுக்கான பலனை ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்டு என்ன செய்யணும்? பெற்றுக்கொள்ளக்கூடியதாக நம்ம என்ன செய்யணும்? இருக்கணும். பாருங்க, அந்த பவுலப்போஸ்தலனை பற்றி பார்த்தோம். அதே மாதிரி பாருங்க, தாவீது ஒரு பெலிஸ்தன், அந்த கோலியாத்துக்கு பக்கத்துல தாவீதை நினைச்சு பாருங்க, ஒரு சில அளவுக்கு தான் இருப்பான். அப்படிதானே? தூரத்துல இருந்து பார்த்தா அப்படிதான் இருப்பான். ஆனா பாருங்க, அந்த தாவீதுக்கு ஆண்டவர் மேல கொண்டிருந்த வைராக்கியத்தின் காரணமாக அவன் பெலிஸ்தனை கொல்லக்கூடிய ஒரு பலத்தை தரக்கூடியதாக ஆண்டவர் என்ன செய்தாரு? இருந்தார். அப்போ ஆண்டவருக்கு ஒரு நம்ம வைராக்கியமாக இருக்கும் பொழுது அவர் என்ன செய்வார்? நமக்கு ஒரு பலனை என்ன செய்வாரு? தருவார். நமக்கு ஏத்தாப்புல யாரும் இருக்காங்க, நமக்கு ஏத்தாப்புல என்ன பிரச்சனை இருக்குது, அதுங்கிற காரியமே கிடையாது. ஆக நம்முடைய பலவீனங்கள்ல பலனை ஆண்டவர் நமக்கு என்ன செய்வார்? நம்முடைய ஆண்டவருடைய பிள்ளைகளாக நம்ம இருக்கும் பொழுது இந்த பலனை நமக்கு அவர் என்ன செய்வாரு? தரக்கூடியதாக என்ன செய்வாரு? இருப்பார்.